Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு வீடியோ காட்சி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்துடைய 3வது நாள் பௌர்ணமி அன்னைக்கு நடந்த அதிசயத்தை தான் பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் மகா தீபமானது ஏற்றப்பட்டிருக்கு. மகா தீபம் ஏற்றப்பட்ட 3வது நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை மாதத்துடைய நிறைஞ்ச பௌர்ணமி. இன்றைய நாள் திருவண்ணாமலையில் கிரிவலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்தர்கள் மேற்கொள்ளுவாங்க. இன்று கிரிவலம் மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்று கிரிவலம் மேற்கொள்ளும் போது அந்த தீபத்துடைய வெளிச்சத்தை சுத்துற மாதிரி நமக்கு அவ்வளோ ஒரு புண்ணியம் வந்து கிடைக்கும். அதாவது அந்த தீபத்துடைய வெளிச்சத்தை சுற்றும் போது அந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய அந்த இது வந்து நம்ம உடலில் பட்டு உடல் நமக்கு தெளிவாகும். ஸோ இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கிரிவல நாளில் திடீரென சிவன் வானத்தில் தோன்றியது அரங்கேறி இருக்கு. அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு தோன்றியது ரொம்ப விசேஷமாக பார்க்கப்படுது. அந்த விசேஷமான வீடியோவை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அந்த வீடியோ காட்சியை பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது சிவபெருமானை நேரில் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சிவபெருமான் வானத்தில் தோன்றுனது அவ்வளோ ஒரு அற்புதமாக அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலையில் மகா தீபத்துடைய 3வது நாள் பௌர்ணமி நாளில் சிவனே நேரில் காட்சி தந்தது போல் அந்த வீடியோ காட்சி அமைஞ்சிருக்கு. முதல்ல அந்த வீடியோ காட்சியை பாருங்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்று கிரிவலம் மேற்கொள்வதனால அளவற்ற பலன் என்ன கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி கிரிவலங்கிறது சாதாரணமாக வரக்கூடிய ஒரு விசேஷம் கிடையாது. கிரிவலங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு இதாக சொல்லப்படுது. கிரிவலம் மேற்கொள்கிறது நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். அதனால் கிரிவலம் மேற்கொள்கிறது எந்த அளவுக்கு புண்ணியங்கிற கதையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி சிவன் வானத்தில் தோன்றின அந்த அரிதான வீடியோ காட்சியை பாருங்கள். அதற்கு பிறகு கிரிவலம் வரக்கூடிய தாள்களை பார்க்கலாம். என்ன நண்பர்களே, வீடியோ வந்து பார்த்தீங்களா? வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெளிவாக வந்து தெரிஞ்சிருக்கும். வானத்தில் சிவபெருமான் தோன்றுவது போல் அந்த ஒரு இதுவானது வந்திருக்கு. அதாவது வானம் மேகமூட்டத்தோடு இருக்கிற மாதிரி சிவபெருமான் தோற்றத்தில் வந்திருக்கு. இந்த தோற்றத்தை பார்க்கும்போது சிவபெருமானே நேரில் வந்தது போல் நமக்கு காட்சி தெரியுது. இந்த அதிசயத்தை அனைவரும் பார்க்கணுங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் இந்த அதிசயத்தை ஷேர் பண்ணேன். இந்த அதிசயத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அனைவரும் சிவபெருமானை பார்த்த புண்ணியம் கிடைச்சிருக்கும். ஆக்சுவலி நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு தலனா அது இந்த திருவண்ணாமலையை சொல்லலாம். இந்த திருவண்ணாமலையில் இன்று கிரிவலம் சென்றால் அளவற்ற பலன் கிடைக்கும். ஆக்சுவலி எந்தெந்த கிழமையில கிரிவலம் சென்றால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது கூட சொல்லப்பட்டிருக்கு.
அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. கிரிவலம் என்றாலே நம்ம அனைவருக்கும் நினைவிற்கு முதல்ல வருவது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை கிரிவலம் தான் ஏராளமானோர் மேற்கொள்கிறாங்க இப்போ வரைக்குமே. இதனை திருவண்ணாமலை கிரிவலம் என்றும் அருணாச்சல கிரிவலம் என்றும் சொல்லுவாங்க. பொதுவாக கிரிவலம் செல்வதனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் கூடு என்று சொல்லப்படுது. தெய்வ அருள் மட்டுமின்றி சித்த புருஷர்களுடைய அருளும் இந்த கிரிவலம் வர்றதுனால கிடைக்குமா? இயற்கையின் நல்லொருளை நம்மளால் இந்த கிரிவலம் வந்தால் பெற முடியுமா? அனைத்து கிழமைகள், அனைத்து திதிகள், எல்லா நேரங்கள்லையுமே கிரிவலம் செல்லலாம் என்றாலும் எந்த கிழமையில எந்த சமயத்தில் கிரிவலம் சென்றால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கிரிவலம் என்றாலே நம்ம நினைவிற்கு இன்னொன்று முக்கியமாக ஞாபகம் வருவது திருவண்ணாமலையுடைய அந்த இயற்கை காற்று தான். ஏன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது அந்த இயற்கை காற்று நம்ம மேலே படும். இதனை திருவண்ணாமலையுடைய ஈஸ்வரருடைய அருள் என்று கூட சொல்லலாம். மேலும் மலை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றிலும் இருக்கக்கூடிய செடிகள், மூலிகை செடிகள், அந்த செடிகள்லேருந்து வரக்கூடிய காற்று நம்ம உடலில் படும்போது நம்ம உடலுக்கு ஒரு விதமான புத்வேகமானது கிடைக்கும். அதாவது ஒரு வேகமானது பிறக்கும். இது எப்பயுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இங்கே கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயம். அதுவும் இன்று கார்த்திகை பௌர்ணமி அப்படிங்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இன்று கார்த்திகை பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரிவலம் வரும்போது அந்த வெளிச்சத்தில் வருவோம். அதாவது தீபவுடைய வெளிச்சத்தில் வருவோம். ஆக்சுவலி இந்த தீபத்தில் சித்தர்கள் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து தைலம்லாம் கலப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அந்த தைலத்துடைய வாசம் நம்ம மேலே படும்போது அது நமக்கு ஒரு புது வேகத்தை வந்து கொடுக்குமா. அதனால் கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். தீபத்தை பார்த்துக்கிட்டே கிரிவலம் வரலாம். ரொம்ப அளவற்ற ஒரு பலன் கொடுக்கக்கூடிய நாள்னா அது இன்றைய நாளை வந்து சொல்லலாம். திருவண்ணாமலை மட்டும் கிடையாது, இதை தவிர பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்னகிரி, சோழிங்கநல்லூர், வள்ளிமலை, பர்வதமலை, சென்னிமலை, திருமயம் என இப்படி மலைகள் இருக்கக்கூடிய பல இடங்கள்லையுமே கிரிவலம் செல்லுவது நல்லது தான். ஆக்சுவலி எங்கெல்லாம் மலை உள்ளதோ, மலை மீது ஆலயம் உள்ளதோ அதை முழுவதுமாக வலம் வந்து அந்த மலை மீது உள்ள தெய்வத்தை வணங்கினால் கிரிவலம் வந்த முழு பலனை அடைய முடியும். அதனால் உங்கள் ஊர்கள்லேயே மலை இருந்ததுன்னா அங்கே கிரிவலம் மேற்கொள்கிறாங்கன்னா தாராளமாக கிரிவலம் செல்லுங்க. திருவண்ணாமலையில் மட்டும்தான் கிரிவலம் செல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. திருவண்ணாமலை தவிர மலை இருக்கக்கூடிய இடங்களில் கிரிவலம் மேற்கொள்கிற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக கிரிவலம் மேற்கொள்ளலாம். அங்கு மேற்கொண்டாலும் முழு பலனை நாம் வந்து அடைய முடியும். ஆக்சுவலி கிரிவலம் எப்படி செல்ல வேண்டும் அப்படிங்கிற எளிமையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விளக்கத்தை சொல்கிறேன், அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்குங்க.
கிரிவலம் செல்லும்போது பக்தி பாடல்கள் கேட்டுக்கொண்டு செல்லலாம். நமக்கு அந்த பாடல் தெரியும் என்றால் பாடிக்கொண்டே செல்லலாம். எதுவும் தெரியவில்லை என்றால் அந்த கிரிவலம் மேற்கொள்ளும் போது அந்த தெய்வத்துடைய நாமங்களை மட்டுமே சொல்லிக்கொண்டே செல்லலாம். இப்போ சிவ ஆலயம் என்றால் சிவாய நம, ஓம் நம சிவாயா. அப்படி இல்லைன்னா முருகன் கோவில் என்றால் ஓம் சரவண பவ, இல்லை அம்மன் கோவில் என்றால் ஓம் சக்தி பராசக்தி, இந்த மாதிரியெல்லாம் சொல்லிக்கொண்டே கிரிவலம் செல்லலாம். திருவண்ணாமலையாக இருந்தால் இதை மூணையுமே சொல்லிக்கொண்டு கிரிவலம் செல்லலாம். இப்படிலாம் கிரிவலம் சென்றால் என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அளவற்ற பலன்கள் கிடைக்கும். அதாவது கிரிவலம் செல்றதுனால பாவ வினைகள் குறைந்து புண்ணியங்கள் உங்களுக்கு கூடும். தெய்வ அருள் மட்டுமின்றி சித்த புருஷர்களுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இயற்கையுடைய நல்லருளையும் நம்மளால் பெற முடியும். அனைத்து கிழமைகள் அனைத்து திதிகளில் எல்லா நேரங்கள்லையுமே கிரிவலம் செல்ல முடியாதுங்கிறவங்க இது போல் ஸ்பெஷல் நாள்லையாவது கிரிவலம் மேற்கொள்ளணும். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் கிரிவலம் மேற்கொள்ள முடியாதவங்க இந்த மாதிரி ஸ்பெஷலாக வரக்கூடிய கார்த்திகை பௌர்ணமியிலையாவது கிரிவலம் மேற்கொள்ளணும். இப்படி மேற்கொண்டாவே நமக்கு எல்லா வகையான பலனும் கிடைக்கும். அதே போல் இந்தந்த கிழமையில கிரிவலம் செஞ்சால் இந்தந்த பலன் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. அது என்னென்ன கிழமைங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த கிழமைகளையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளதுமா நாம் திருவண்ணாமலை இல்லை மலையில் கிரிவலம் வந்தால் சிவலோக பதவி வந்து கிடைக்கும். நோய்கள்லாம் வந்து நமக்கு நீங்கும். இதே திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் பாவ கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு மேலோங்கும். இதே செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் வந்தால் கடன் தீரும், தீவினைகள் போகும், வறுமையானது நீங்கும், சகல சம்பத்துக்களும் தேடி வரும், கர்ம வினைகளானது நீங்கும். என்ன நினைத்து கிரிவலம் செல்கின்றமோ அந்த காரியம் உடனே கைகூடும். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்தால் அந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதே புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கலைகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும், மோட்சம் நமக்கு கெட்டும். அதே வியாழக்கிழமை கிரிவலம் வந்தால் குரு அருள் கிடைக்கும், ஞான சித்தி ஏற்படும். இந்த ஜென்மம் மட்டுமின்றி பல ஜென்ம குருமார்களுடைய ஆசையும் வந்து கிடைக்கும். இதே வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் செல்வ நலன் கிடைக்கும், வைகுண்ட பேரு கிடைக்கும், குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். இதே சனிக்கிழமை கிரிவலம் மேற்கொண்டால் பிறவி பணி போகும், வியாபாரத்தில் உச்சநிலை ஏற்படும், நவக்கிரக தோஷங்கள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கும். இப்படி கிரிவலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்தந்த கிழமையில வந்தால் இந்தந்த பலன்கள் கிடைக்கும். ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு. ஸோ நீங்கள் திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் தான் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இன்று நீங்கள் கிரிவலம் மேற்கொண்டீங்கன்னா சிவலோக பதவி கிடைக்கும், நோய்கள் நீங்கும். அதனால் இந்த பதவி கிடைத்து இந்த நோய்கள் நீங்கணும்னு நினைக்கிறவங்க கிரிவலம் மேற்கொள்ளுங்க. திருவண்ணாமலையில் மட்டும் கிடையாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலையில் கிரிவலம் சென்றாலும் அங்கு கிரிவலம் சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கி வாருங்க.
ஸோ கிரிவலம் மேற்கொள்வதனால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஸோ இன்று தீபத்துடைய 3வது நாள் பௌர்ணமி நாளில் இந்த மாதிரியான ஒரு அதிசயம் வந்து நாம் திருவண்ணாமலையில் பார்த்தது நாம் செய்த ஒரு புண்ணியமாக இருந்திருக்கு. இந்த புண்ணியத்தை நீங்கள் அனைவரும் பார்த்து பயனடையணுங்கிறதுனால தான் வீடியோவை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த அதிசயத்தையும் பார்க்கட்டும், கிரிவலம் சொல்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலனையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து பயன்பெறட்டும். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.